கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, யார்தான் மீட்பு பெற முடியும்? நம்மளாலெல்லாம் மீட்பு பெற முடியுமா? நாம் மீட்பு பெறுவதற்கு தடையாக இருப்பதெல்லாம் என்னென்ன என்பதை சோதித்தறிந்து பார்ப்போம். இன்று வருகிற வாசகங்கள் அனைத்தும் அழகாக எடுத்து காட்டுகிறது. ஒரு நீதிமானோ அல்லது ஒரு சாதாரண ஒரு மனிதனோ எந்த அளவிற்கு மீட்பின் உள்ளே எளிதாக நுழைய முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை அழகாக எடுத்து காட்டுகிறது. இறைவன் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அமைதியை கொணரவா வந்தேன் என்று நினைக்கிறீர்கள்? இல்லை, வாளை கொணரவே வந்தேன். மண்ணுலகில் தீயை மூட்டவே வந்தேன். அது இன்னும் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி சொன்னார் இல்லையா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் மனசு தயக்கமாக இருக்கிறது நமக்கு. அதே போல இன்று வருகிற அந்த வாசகங்களையும் பாருங்கள். ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்ற கேள்விக்கு அவர் பல காரணங்களை அடுக்குகிறார். இடுக்கமான வாயில் வழியே வருந்தி முயலுங்கள், உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது. இவற்றையெல்லாம் கேட்கிற பொழுது இயேசுனுடைய கூற்றுக்கள் ஒருவேளை முரண்பாடாக இருக்குமோ என்று எண்ண தோணுகிறது. நான் அன்பை மட்டுமே அன்பை போதிக்கிறேன் என்று சொன்னவர், நான் இரக்கம் மிகுந்தவன் என்று சொன்னவர், ஏன் இந்த கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை, புண்படுத்துகிற ஒரு வார்த்தையை நம்முடைய மனது நோகின்ற அளவிற்கு அவர் இப்படி சொல்லிவிட்டாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கிறது. சில நேரங்களில் இந்த வார்த்தைகள் நம்மளை பயமுறுத்துவதை போல நமக்கு தோன்றலாம். ஒரு அந்நியன் போல இயேசு இந்த இரண்டு வாரங்களும் தன்னுடைய கோர முகத்தை காட்டுவதாக கூட நம்ம பார்க்கலாம். அதற்கு பதிலாக இந்த இரண்டாம் வாசகம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? ஒரு தந்தை எப்படி தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து திருத்துவாரோ அதே போல சில கடினமான வார்த்தைகளை சொல்லி நம்முடைய மனதை மென்மேலும் மென்மைப்படுத்துகிறார். அவருடைய கண்டிப்பு கோபத்தினால் வந்ததல்ல, மாறாக இந்த மனுக்குலத்தின் மீது கொண்டிருக்கிற அந்த அன்பினால் தான் நமக்கு சில பல தண்டனைகளை கொடுக்கிறார், எச்சரிக்கை செய்கிறார். அதுதான் சரியான வார்த்தை. நம்மளை மீண்டும் மீண்டும் சரியான பாதையிலே நடந்து செல்வதற்கான ஒரு வழி நெறிமுறைகளை நமக்கு சுட்டி காட்டுகிறார். எப்படி இருந்தால் மீட்பு பெற முடியும்? விண்ணகத்தை பற்றிய ஒரு சில புரிதல்களை இந்த மானுட குலத்திற்கு அவர் கொடுக்கிறார். கடவுளுடைய பார்வையில் நாம் தென்படுவதினால் அல்லது கடவுளை நமக்கு சொந்தமாக்கி கொள்வதினால் நாம் உடனே விண்ணகத்திற்கு போயிட முடியாது. என்னுடைய ரெண்டு வார்த்தையை நன்றாக தெரிந்து கொள்வோம். கடவுளுடைய பார்வையில் படுவதினால், பரவாயில்ல, இந்த வாரம் சண்டே மாசு கடவுளை போய் பார்த்தேன், வேண்டுனேன், என்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு. ஓ, நான் மினிஸ்ட்ரியிலலாம் இருக்கிறேன், பல வேலைகளை செய்கிறேன், என்னுடைய நேர காலத்தெல்லாம் விட்டுட்டு பொறுப்பாக பல மினிஸ்ட்ரியில் நான் கடவுளுக்காக ஊழியம் பண்ணுறேன், எல்லாம் கரெக்டுங்க. இருந்தாலும் அந்த இருந்தாலுங்கிறதுல தான் நிறைய அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் சரியான பாதையிலே செல்லவில்லை என்று சொன்னால் நீர் என்னதான் கடவுளுடைய பார்வையிலே தென்பட்டாலும் பிரயோசனம் இல்லை. கடவுளை நாம் உரிமையாக்கி கொள்கிறோம். ஆஹா, நான் ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், கடவுள் எனக்கு சொந்தமானவர், ஐயோ நான் அந்த திருப்பலியில நான் பங்கெடுக்கிறேன், கடவுள் எனக்குள்ள வந்துட்டாரு, அதனால நான் செய்யறது எல்லாம் கடவுள் பொறுத்துக்குவாருன்னா இல்லை. அங்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். உன்னுடைய நெறிமுறைகள், உன்னுடைய செயல்பாடுகள் கிறிஸ்துவை ஒத்திருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி ஒத்து போகவில்லை என்று சொன்னால் அந்த மீட்பு என்கின்ற ஒரு கனி உனக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. நான் கடவுளுடைய பார்வையில் படுவதினாலும் நான் அவரை உரிமை கொண்டாடுவதனாலும் மட்டும் இந்த மீட்பை பெற்றுவிட முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை இங்கே கொடுக்கிறார். மீட்பு என்பது எளிதாக கிடைப்பதல்ல, அல்லது தானாக அது வருவதல்ல. ஒவ்வொரு மனிதனுடைய முயற்சியினாலும் அவன் எடுக்கிற சில பல தியாகங்களினாலும் அவன் அந்த மீட்பை சிக்கன பிடித்து கொள்ள முடியும். ஃபுல்டன்ஷின் அவர்கள் ஒரு மூன்று ஆச்சரியங்களை நமக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று ஆச்சரியங்கள் இருக்கிறதாம். ஒன்று, யார் யாரெல்லாம் இந்த விண்ணகத்தில் இருப்பாங்க, இந்த மீட்பை பெற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறோமோ அவங்களாம் அங்கே கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. நீங்களாம் நினைக்கலாம், ஓ ஃபாதர்ஸுங்க சிஸ்டர்ஸுங்க எல்லாரும் கண்டிப்பாக மோட்சம் போயிடுவாங்க, ஏன்னா they are all anointed, அவங்க உண்மையிலே பரிசுத்தவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என்னதான் இருந்தாலுங்க நாங்களும் கடவுளுடைய வாக்குக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை என்று சொன்னால், ஒருவேளை எங்களுடைய அகங்காரத்திலோ எங்களுடைய மூர்க்கத்தனத்திலோ நாங்கள் வேரூன்றி இருந்தோமேயானால் எங்களுக்கும் அது எட்டா கனிதான். இரண்டாவது ஆச்சரியம் சொல்றாரு, யார் யாரெல்லாம் இந்த மீட்பு திட்டத்தில் நுழைய மாட்டோம்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் உள்ளார இருப்பாங்களாம். ஏழைகள், எளியவர்கள், வறியவர்கள், இந்த சமபந்தியில பங்கெடுக்க இயலாதவர்கள், ஆனால் உலகத்தில் நல்லது செய்கிறவர்கள், கனிவோடு இருப்பவர்கள், அன்பை காட்டுபவர்கள், பாசத்தை பொழிபவர்கள், இயற்கையோடு ஒன்றித்து இருப்பவர்கள், இவங்க எல்லாரும் உள்ளார இருப்பாங்களாம். மூணாவது ஆச்சரியம்தான் விசித்திரமானது. நீங்களும் நானும் உள்ளே இருப்போம். ஆச்சரியப்படுறதுக்கு என்ன அப்படின்னா, நாம் என்னதான் பாவங்கள் பலவீனங்களில் தவறி போயிருந்தாலும் மூழ்கி போயிருந்தாலும் நீங்களும் நானும் மீட்பு திட்டத்தில் இருப்போம் அப்படிங்கிறார். இதுதான் மூன்றாவது ஆச்சரியம். ஏன் இந்த மூன்றாவது ஆச்சரியத்தை சொல்லுகிறார் அப்படின்னா, அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார். மீட்பை கொடுப்பது நீங்களோ நாங்களோ நாங்களோ அல்ல, மாறாக கடவுளுடைய இரக்கத்தினால் வருவது. அப்ப நீங்களும் நானும் அதில் உரிமை கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் தான் அப்படிங்கிறத ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த மூன்று சிந்தனையில நம்முடைய கருத்துக்களை கொஞ்சம் சிதறவிட்டு பார்ப்போம். ஒன்று, என்னுடைய அப்பா அம்மா ஜெபிப்பதினால் நான் மீட்பு அடைந்து விட மாட்டேன், மீட்பை பெற்று விட மாட்டேன். மாறாக என்னுடைய நற்சான்று, கடவுளுக்கு நான் சான்று பகருகிற பொழுது மட்டுமே என்னால் இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க. மீட்பு பெறுபவர்கள் சிலர் மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு வாதத்தை ஒருவர் முன்வைக்கிறார் இல்லையா? யார் அந்த சிலர்? யார் அந்த சிலர்? கடவுளுக்கு மிக மிக நெருக்கமானவர்கள், ப்ராஃபட்ஸ், ப்ரீஸ்ட், இவங்க மட்டும்தானா? இல்லை, இந்த யூத குலத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். யூத மக்கள் அனைவரும் இறைவனை சொந்தம் கொண்டாடினார்கள் இல்லையா? அப்போ அவங்க மட்டும்தான் இந்த மீட்பை பெற முடியுமா அப்படிங்கிற அந்த வாதம். அதற்கு இயேசு ஒரு சரியானது ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, கடவுள்தான் யாருக்கு மீட்பளிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறார், நீங்க யாரும் தீர்மானிக்காதீங்க அப்படிங்கிறார். நாம் எப்படி பேசுகிறோம், நாம் எப்படி பழகுகிறோம், நாம் எப்படி கிறிஸ்துவை அறிவிக்கிறோம், அதில்தான் நம்முடைய மீட்பின் பலன் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறார். இரண்டாவதாக, வெளிவேடம், பாசாங்கு, விளம்பரத்திற்காக எல்லாவற்றையும் செய்வது இது உண்மையான கிறிஸ்தவம் அல்ல அப்படிங்கிறதை மீண்டும் எடுத்து கூறுகிறார். உம்மோடு உண்டோம் குடித்தோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா? நாங்கள் உம்மோடு உண்டோம் குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்லுவீர்கள். எதை மையப்படுத்தி இந்த வாக்கியம் வருகிறது அப்படின்னா, திருப்பலியில பங்கெடுக்கிறோம்ல, இறைவனோடு உணவருந்துகிறோம், இறைவனோடு குடிக்கிறோம், இறைவனோடு உறவாடுகிறோம். கடவுளே, நான் வாரம் தவறாம ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்துட்டேன், என்னை ஏன் நரகத்தில் தள்ளுன? இது வந்து ஒரு கிரைட்டீரியா, ஐ மீன் இது வந்து ஒரு அடையாளம். இந்த விண்ணக விருந்து, அதாவது விண்ணக விருந்தினுடைய முன் சுவைதான் இந்த திருப்பலி. ஆனால் இதுதான் என்ட்ரி டிக்கெட்டுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. நம்ம இந்த திருப்பலியில் பங்கெடுக்கிறதுனால நான் இந்த இறைவனுடைய இறை அரசு உள்ளார நுழைஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு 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 மமதையிலேயோ அல்லது ஒரு பிற்போக்கான ஒரு சிந்தனையிலேயோ நம்ம வாழ்ந்து விடக்கூடாது. நான் என்னதான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் எனக்கு விண்ணகத்தில், அதாவது இந்த மீட்பை சுவைப்பதற்கான தகுதி எனக்கு இருக்கிறது. அதுதான் அதை உண்மையிலே சுவைக்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய செயல்பாடுகள் கிறிஸ்துவை ஒத்திருக்க வேண்டும். என்னுடைய செயல்பாடு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதாக அமைகிற பொழுதுதான் அந்த மீட்பை நான் முழுமையாக அனுபவிக்க முடியும். கடைசியாகத்தான் அந்த இறைவனுடைய இரக்கம் உங்களையும் என்னையும் மீட்பு திட்டத்திலே சேர்வதற்கு உதவுகிறது. ஜான் ஆஃப் the cross, அவர் வந்து ஒரு மிஸ்டிக், காட்சி காண்பவர். அவர் சொல்லுகிறார், நாம் செய்கிற அந்த செயல்பாடுகள் மட்டும்தான் ஒருவனை இறைவனோடு உறவு கொள்வதற்கு தகுதி உள்ளவனாக மாற்றுகிறது அப்படிங்கிறார். ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த வாரத்தில் நான் செய்த நல்ல காரியங்கள் எவை? நான் செய்த நல்ல காரியங்களிலே எனக்கு உகந்ததை மட்டும் செய்தேனா அல்லது பலருக்கும் பயன்படுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல உதவிகளை செய்தேனா அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்கள். மூன்றாவதாக இடுக்கமான வாயில். இடுக்கமான வாயில் அப்படின்னா எதை நம்ம குறிப்பிட முடியும்? ஒரு சின்ன வழி. அவிலா தெரசம்மா சொல்றாங்க, இடுக்கமான வாயில் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய இதயம் அப்படின்றாங்க. எனக்கு ஒரு நான் செமினேரில் படிக்கிறப்போ ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கதை சொன்னாங்க, அது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. ஒரு முறை கடவுள் வந்து இந்த மக்களெல்லாம் நான் பொழுதுநீக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் ஏன் நைட்டு விஜில்னு கூட பார்க்காம என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். I need some rest, எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுகிறது, நான் எங்கேயாவது போய் மறைஞ்சிக்கலான் இருக்கிறேன். ஸோ நான் மறைஞ்சிக்கிறதுக்கு ஒளிஞ்சிக்க கொள்வதற்கு எனக்கு ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வானதூதரில் பார்த்து கேட்குறாரு. அதுக்கு வானதூதர்லாம் நல்ல ஐடியா ஆண்டவரே, நீங்கள் மேலே போய் விண்ணகத்தில் போய் ஒளிஞ்சுக்கோங்க, ஐ மீன் வானத்துக்கு மேலே போய் மறைஞ்சிருங்க, அப்போ தான் யாரும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் இல்லைப்பா, இப்போ இருக்கிற விஞ்ஞானமெல்லாம் சூரியனே பொத்துக்கிட்டு உள்ளார போயிடுறாங்க, அதனால் அங்கே வேண்டாம், வேறு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு ஏஞ்சல் வந்து எழுந்திரிச்சு சொல்கிறாங்க, ஆண்டவரே கடலுக்கு கீழே போயிருங்க, அங்கேயும் யாரும் வரமாட்டாங்க, எவ்வளோ கிலோமீட்டர் ஆனாலும் பரவாயில்ல, நவீன காலத்தில் எல்லாத்தையும் பார்த்துடுறாங்கப்பா, கீழே இருக்கிற முத்து முத கொண்டு எடுக்கிறாங்கன்னா என்னை எடுத்துட மாட்டாங்களா, என்னை கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறாரு. மூணாவதா பீட்டர் வர்றாரு. பேதுரு வந்துட்டு சொல்கிறார், ஆண்டவரே எங்கே பாருங்க, எங்கேயும் போய் ஒளிய வேண்டாம், புரியுதுங்களா, ஒவ்வொரு மனுஷனுடைய இதயத்துலையும் போய் ஒளிஞ்சுக்கங்க, அங்கே தான் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, யாருமே வந்து கடவுளை வெளியில தான் தேடுவாங்களே ஒழிய யாரும் உள்ளார தேட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு வழியாக உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு என்ன தோணுகிறது. இங்கே இருக்கிறதுல எத்தனை பேர் உண்மையிலே தியானம் பண்ணிருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம கிறிஸ்தவத்தில். படுக்க போகிறதுக்கு முன்னாடாக ஒரு ஆத்ம சோதனை செய்யணும். நீங்களாம் செய்கிறீங்களா? இல்லை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? சில பேர் என்ன பார்க்குறாங்க, ஃபாதர் அப்படின்னா என்ன ஃபாதர் சொல்கிறேங்க, கடைபிடிங்க. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னதாக பிதாசுதன் போட்டுட்டு கண்ணை மூடி இந்த நாளில் என்னென்ன நடந்துச்சு, நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் எல்லாத்தையும் கண் முன்னாடி கொண்டு வாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் காலையில் எழுந்திரிச்சு அம்மாட்ட திட்டு வாங்கினதுலேருந்து சாயங்காலம் வீட்டில் வந்து மனைவி கிட்ட திட்டு வாங்குறது வரலையும் என்னென்ன நினச்சி எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்தில் நான் ஏன் திட்டு வாங்கினேன், என்னுடைய தவறா அவங்களுடைய தவறா யோசிச்சு பாருங்க. இதிலிருந்து விடுபடுவதற்கான வழியை தேடுங்க. அதுதான் ஆத்ம சோதனை, அதுதான் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியன்ஸ். அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற பொழுது மறுநாள் வந்து உண்மையில் உங்களுக்கு பிரகாசமானதாக இருக்கும். ஏன் இந்த தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னால், அவிலா தெரசம்மா சொல்றாங்க, ஒவ்வொரு இதயமும் ஒரு நேரோ பாத், ஒரு குறுகிய பாதை. இந்த எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியன்ஸ் எப்படி ஒரு மனிதனை உருவாக்குகிறது, நல்லவனாக அவனை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது அப்படின்னு சொன்னா, ஒருவன் கேள்வி கேட்கிற பொழுது எஸ் ஆர் நோ அப்படின்னு மட்டும் உங்களால் சொல்ல தெரியணும். ஒருவேளை ஆமா இல்லை அப்படின்னு முடிவெடுக்க முடியலன்னா அந்த இடத்துல ஒரு சாய்ஸ் வருது பார்த்தீங்களா, செய்யலாமா வேணாமா யோசிக்கிறீங்கல்ல. Somebody will interfere. யாரு? டவுட் உள்ளார வரும், சந்தேகங்கள் உள்ளார வரும். அதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. அந்த குறுகிய பாதை உங்களுடைய இதயம். இந்த ஆன்மாவினுடைய அந்த கதவு இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ளதான் இயேசு இருக்கிறார். ஆன்மாவினுடைய ஆற்றல், ஆன்மாவினுடைய சக்தி எது அப்படின்னா இயேசுபிரான். இயேசு எப்பொழுது உங்களுடைய இதயத்தில் வாசம் செய்கிறாரோ இந்த இதயம் நீங்கள் சொல்லுகின்றதை கேட்கும், இதயம் சொல்வதை நீங்கள் கேட்பீர்கள். ஒருவேளை இயேசு உங்களுடைய இதயத்தில் இல்லை என்று சொன்னால் இதயம் ஒன்று சொல்லும், நீங்கள் ஒன்று செய்வீர்கள், பாவ படுகுழியிலே விழுந்து விடுவீர்கள். மீட்படைவதற்கு நீங்கள் தத்தளித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய இதயம் என்ன சொல்லுகிறதோ அதை உடனே துரிதமாக செய்வதற்கு நீங்கள் ஆற்றல் பெறுவீர்களே ஆனால் மீட்பு உங்களுக்கு அருகிலே வந்துவிட்டது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவில் அருமையானவர்களே, Jesus is the center of our soul. எப்பயுமே இயேசுவை பிரதிபலிக்கின்ற, இயேசுவுக்கு சான்று பகருகின்ற ஒரு மனிதர்களாக நீங்கள் வாழுகிற பொழுது இந்த மீட்பானது உங்களுக்கு வெகு விரைவிலே கிடைக்கும். தொடர்கின்ற இந்த திருப்பலியின் வழியாக இறைவனிடத்திலே அன்போடு கேட்போம். இறைவா, சுயநலமில்லாத ஒரு கிறிஸ்தவனாக வாழ எனக்கு வரம் தாரும். சதாகாலமும் பொதுநலம் கருதுகின்ற ஒரு கிறிஸ்தவன் என்ற ஒரு அங்கீகாரத்தை பெற எனக்கு ஊக்கத்தையும் ஆற்றலையும் தாரும் என்று சொல்லி இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.